நம்மளுடைய வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ யார்கிட்டேயும் நம்ம லைஃப்பை பற்றி புலம்பக்கூடாது. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒருத்தங்க வந்து தங்களுடைய கஷ்டங்களை சொன்னாங்கன்னா உண்மையாகவே அவங்களுக்கு ஆறுதலை சொல்லுவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா கஷ்டங்களை நம்ம சொன்னாலும் அதை வந்து ஒரு சந்தோஷமாக தான் அவங்க மனசில் நம்ம எடுத்துக்கிறாங்க. அது எப்படி நமக்கு தெரியுதுன்னா, இன்னொருத்தங்க புலம்புறத வந்து நம்மக்கிட்ட ஒரு ஹாப்பியாக வந்து நம்மக்கிட்ட ஒருத்தங்க சொல்லும்போது, அப்போ நாமளும் சொன்னோன்னா இப்படி தானே இன்னொருத்தங்க கிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நமக்கு ஒரு எண்ணம் வருது இல்லையா? அதனால தான் நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். நம்மளுடைய மனசு நம்ம மனசு வச்சோன்னா. அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எட்டி சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். மற்றவங்க கிட்ட அதை புலம்பவே கூடாது. கண்டிப்பாக புலம்புனோன்னா அது இன்னுமே நமக்கு வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு தான் ஏற்படுத்தும். எல்லாமே சரியாயிடும். ஒரு பிரச்சனை நமக்கு வந்ததுன்னா அதுக்கான தீர்வு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு யார்கிட்டையுமே நம்ம சொல்லி புலம்பாம இருக்கணும். புலம்பாம இருந்தோன்னா அதற்கான தீர்வை காலம் நமக்கு கண்டிப்பாக வந்து சீக்கிரமே சொல்லும். பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஓகேங்க, நன்றி.